இன்னும் அறியாதவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் ஏன் நம்மிடம் நேராக பேசவில்லை, மேலும் நமக்கு ஏன் அவன் அத்தாட்சி வரவில்லை என்று.
இன்னும் கூறுகிறார்கள், அல்லாஹ் பேசவில்லை, வரவில்லை என்று
அவர்களுக்கு முன்னர் இருந்தவர்களும் இப்படியேதான் கூறினார்கள்.
இருந்தவர்கள் கூறினார்கள்.
இவர்களின் சொற்களைப் போலவே இவர்களின் இதயங்கள் அவர்களுடைய இதயங்களைப் போன்றவையேதான்.
இவர்கள் போலவே
ஈமானில் உறுதியுடைய மக்களுக்கு நம் அத்தாட்சிகளை அவர்கள் மனதில் பதியும்படி நாம் நிச்சயமாக தெளிவாய் விவரித்துள்ளோம்.
மக்களுக்கு சாட்சிகளை பதியும் நாம் நிச்சயமாக விவரித்துள்ளோம்.
நபியே, நாம் உம்மை உண்மையுடன் நல்லடியாருக்கு நன்மாராயம் கூறுபவராகவும் தீயோருக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராகவுமே அனுப்பியுள்ளோம்.
நபியே, நாம் உம்மை உண்மையுடன் கூறுபவராகவும் அனுப்பியுள்ளோம்.
நரகவாதிகளைப் பற்றி நீர் வினவப்பட மாட்டீர்.
கோபப்பட மாட்டீர்.
நபியே, யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அவர்கள் வழியை நீர் பின்பற்றாத வரையிலும் உம்மை பற்றி திருப்தி அடைய மாட்டார்கள்.
நபியே, யூதர்களும் கிறிஸ்தவர்களும் வழியை வரை உம்மை பற்றி அடைய மாட்டார்கள்.
ஆகவே அவர்களை நோக்கி, நிச்சயமாக அல்லாஹுவின் வழி இஸ்லாம், அதுவே நேர்வழி என்று சொல்லும்.
அவர்களை நோக்கி அல்லாஹ்வின் வழி இஸ்லாம் நேர்வழி என்று சொல்லும்.
அன்றி ஞானம் உம்மை வந்தடைந்த பின்னரும் அவர்களுடைய இச்சைகளை பின்பற்றுவீரேயானால் அல்லாஹ்விடம் இருந்து உம்மை காப்பாற்றுபவனும் உமக்கு உதவி செய்பவனும் இல்லை.
அன்றி ஆனால் காப்பாற்றுவோம் இல்லை.
யாருக்கு நாம் வேதத்தை கொடுத்தோமோ அவர்கள் அதை எவ்வாறு ஓதி ஒழுகிட வேண்டுமோ அவ்வாறு ஓதுகிறார்கள்.
அவர்கள் வேண்டுமோ அவ்வாறு ஓதுகிறார்கள். அவர்கள் தாம் உள்ளவர்கள்.
அவர்கள்தாம் அதன் மேல் நம்பிக்கை உள்ளவர்கள். யார் அதை நிராகரிக்கின்றார்களோ அவர்கள் பெரும் நஷ்டவாளிகளே.
இருக்கின்றார்களோ.